தேர்தல் களத்திற்கு தயாரான Annamalai, அதிரும் திமுக, குழம்பும் அதிமுக, பின்னணி என்ன? டெல்லியில் மீண்டும் ஆஜரான Vijay சிபிஐயிடம் மாட்டிக்கொண்டாரா? Vijay யை நம்ப வைத்து கழுத்து அறுக்கிறதா காங்கிரஸ்? கேள்விக்குறியாகும் tvk நிலை. தனித்து நின்றால் என்ன ஆவார் Vijay? திசை தெரியாமல் திணறும் tvk. எடப்பாடியுடன் மேடையேறும் Vijay, கதிகலங்கிய ஸ்டாலின் திமுக. எடப்பாடியின் தேர்தல் வாக்குறுதி மக்களிடம் எடுபடுமா? அமித்ஷாவிடம் ரகசிய பேச்சுவார்த்தையை முடித்த டிடிவி, அமமுகவை ஏற்றுக்கொள்வாரா எடப்பாடி? பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் தமிழக சட்டசபை கூடுகிறது. கவர்னர் புறக்கணிப்பாரா? திமுகவின் நிலை என்னவாகும்? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை முழுமையாக தொடர்ந்து பாருங்கள். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அன்பு வணக்கம். தமிழக அரசியல் களம் புயல் வேகத்தில் தொடங்கிவிட்டது. அந்த புயலின் மைய புள்ளியாக திரு Annamalai அவர்கள் இருந்து வருகிறார். தேர்தல் யுத்த களத்திற்கு முழுமையாக ஆயத்த பணியில் Annamalai ஈடுபட்டு வருகிறார். இதுதான் திமுக அதிமுகவிற்கு மிகப்பெரிய தலைவலியாகவும் அமைந்திருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே திரு Annamalai அவர்களின் செயல்பாடு வேகம் எடுத்ததை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அவரது பேச்சும் அவரது செயல்பாடும் பல்வேறு விவாதத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு அமைந்திருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே திரு Annamalai அவர்கள் குறித்தான செய்திகள் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் அதிகளவில் விவாதிக்கப்படுவது நாம் அறிந்ததுதான். Annamalai தனிக்கட்சி தொடங்குகிறார், Annamalai தேர்தல் களத்தில் பங்கேற்க மாட்டார் என்று பல்வேறு விவாதங்கள் நடைபெற்று வந்தது. இந்த விவாதங்களுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் திரு Annamalai அவர்களின் செயல்பாடும் அமைந்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், பொங்கல் தினத்தில் திரு Annamalai அவர்களின் இல்லத்தில் பல நூற்றுக்கணக்கான ஆதரவாளர்கள் அங்கு சங்கமித்தனர். மதியம் முதல் இரவு பன்னெண்டு மணி வரை அவரது ஆதரவாளர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார் ரகசியமாக. அது மட்டுமல்லாமல் அவர் நடத்தக்கூடிய பவுண்டேஷன் சார்பாக பயன்பெற்றவர்களை விரைவில் சந்திக்க போகிறார். நிச்சயமாக திரு Annamalai அவர்கள் தேர்தல் களத்தில் இடம் பெறுவார் என்பது இதன் மூலம் நிரூபணமும் ஆகிறது. கடந்த சில நாட்களாகவே திரு Annamalai அவர்கள் திமுகவின் ஊழலையும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் பெண்களுக்கு எதிரான குற்றத்தையும் தமிழக மக்களிடம் வேகமாகவும் வீரியமாகவும் எடுத்துக்கொண்டு செல்கிறார். தமிழகத்தில் பாஜகவிற்கான இடத்தை உறுதி செய்யக்கூடிய இடத்தில் திரு Annamalai அவர்கள் தான் விளங்கி கொண்டிருக்கிறார். ஒற்றை முகமாக தனி ஒருவனாக பாஜகவை தமிழகத்தில் தூக்கி பிடித்துக் கொண்டு வருகிறார் என்பது உண்மையும் கூட. திமுகவின் மத அரசியலையும் விலைவாசி உயர்வையும் நேரடியாக திமுகவிற்கு சவால் விட்டு பேசி வருகிறார் திரு Annamalai அவர்கள். அது மட்டுமல்லாமல் திரு Annamalai அவர்கள் ரகசியமாக கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். டெல்லி தலைமையிடம் நேரடியாக பேசக்கூடிய இடத்தில் திரு Annamalai அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். தமிழக பாஜகவின் என்டிஏவின் மைய புள்ளியாக Annamalai இருந்து வருகிறார். அதைத் தொடர்ந்துதான் டெல்லியில் இருந்து பல தலைவர்கள் தமிழகம் நோக்கி படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் வியூகம், கள ஆய்வு குறித்து பல்வேறு விவாதங்கள் Annamalai யுடன் டெல்லி தலைமை விவாதிக்கிறது. திரு Annamalai அவர்களும் வருகின்ற தேர்தல் இது சாதாரண போட்டியாக இருக்காது, பலமான பரீட்சையாக இருக்கும் என்று பேசியிருக்கிறார். திரு Annamalai யின் செயல்பாடு என்பது என்டிஏவின் வெற்றிக்கு முக்கியமான முன் தயாரிப்புகளையும் வியூகத்தையும் வகுத்து வருகிறார். அது என்டிஏவின் வெற்றிக்கு மிக பேர் உதவியாக இருக்கும் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. Annamalai யின் அரசியல் என்பது தேர்தல் வெற்றிக்கானது அல்ல, எலெக்ஷன் வார் பிளான் செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. தேர்தல் களம் சூடாக சூடாக Annamalai யின் வேகமும் மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பதுதான் உண்மையும் கூட. இதுதான் தமிழக அரசியலில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைய போகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவின் தேர்தல் திட்டம் என்பது வெறும் பேச்சாக அல்லாமல் கிரவுண்ட் லெவல் ஆபரேஷனாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது Annamalai யின் மைய புள்ளியில் தலைமையில் நடைபெறுகிறது. Annamalai சொல்வது ஒன்றுதான், தமிழகம் இனி மாற்றம் காண வேண்டும், மாற்றத்தை தமிழக மக்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதுதான். அதற்குண்டான யுத்திகளை Annamalai அவர்கள் வகுத்து வருகிறார். அதைத் தொடர்ந்துதான் திரு Annamalai அவர்களுக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்துதான் பாஜகவின் தேசிய தலைமை Annamalai அவர்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறது. சமீபத்தில் நடைபெற்ற மும்பை மாநகராட்சி தேர்தலில் கூட Annamalai அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அது பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தது. திரு ராஜ் தாக்கரே அவர்கள் கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன் என பல்வேறு பூச்சாண்டி பேச்சுக்களை பேசினார் மும்பையில். அதற்கெல்லாம் அந்த மக்கள் இடம் கொடுக்காமல் Annamalai யின் பேச்சை நம்பி மும்பை சர்வதேச நகரம் என்பதை ஏற்றுக்கொண்டு பாஜகவிற்கு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள் பெருவாரியாக. திரு Annamalai அவர்கள் பிரச்சாரம் செய்த இடங்கள் எல்லாம் பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. தமிழர்களின் முழு ஆதரவு பாஜகவிற்கு மும்பையில் கிடைத்திருக்கிறது. அதற்கு ஒரே நபராக, ஒற்றை நபராக, ஒற்றை ஆளாக Annamalai அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார், செயல்பட்டு இருக்கிறார்.
மும்பையின் வெற்றியில் Annamalai யின் பங்கு மிக பெரிய அளவில் இருக்கிறது. அவரது பிரச்சாரம் செய்த இடத்தில் வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர் கூட அவரது ட்விட்டர் பக்கத்தில் Annamalai யை புகழ்ந்து பதிவிட்டிருக்கிறார். திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துக்கான தலைவர் மட்டுமல்ல, இந்த தேசத்திற்கான தலைவர் என்பதை பாஜகவும் உணர்ந்து விட்டது. நிச்சயமாக வரக்கூடிய நாட்கள் Annamalai யின் வேகமும் அவரது செயல்பாடுகளும் மிக வீரியமாகவும் விருட்சமாகவும் இருக்கும் என்பதுதான் உண்மையும் கூட. திரு அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியை மேலும் வலுப்படுத்துவதற்கு டிடிவி, ஓபிஎஸ் இருவருடனும் ரகசிய பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார். அது டெல்லி மேலிடத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியப்படுத்தப்படுகிறது. நிச்சயமாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமரின் வருகையின் போது என்டிஏ கூட்டணி தலைவர்கள் மேடை ஏறி அழகு பார்ப்பார்கள். அப்போது டிடிவி தினகரனும் மேடை ஏறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது, நம்பப்படுகிறது. டிடிவி தினகரன் அவர்கள் கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட்டணி தலைமை தாங்குபவர்கள் தான் கூட்டணியை அறிவிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். அவர் யாரை சொல்கிறார் என்றால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான் மறைமுகமாக பேசுகிறார். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சிறிது தயக்கம் காட்டினாலும் அமித்ஷா அவர்கள் எடப்பாடியை கன்வின்ஸ் செய்து ஒப்புக்கொள்ள வைத்து விட்டார் என்றுதான் பாஜக தரப்பிலிருந்து பேசப்படுகிறது. நிச்சயமாக இருபத்தி மூன்றாம் தேதி மிகப்பெரிய மாற்றம் நடக்கும் என்பது உண்மையும். திரு Vijay கட்சியுடைய செங்கோட்டையன் அவர்கள் கூட tvk கூட்டணி என்னாச்சு என்று ஒரு கேள்விக்கு இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு தெரியும் என்று பேசியிருக்கிறார். அவர் பேசியது கூட திரு ஓபிஎஸ், டிடிவி மற்றும் பல கட்சிகள் என்டிஏ கூட்டணி யார் செல்கிறார்கள், யார் செல்ல மாட்டார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்காக தான் அவர் இருபத்தி மூணாம் தேதியை கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றம் என்டிஏவில் நடைபெறும். என்டிஏவை ஆட்சி கட்டில் அமர வைப்பதற்கு திரு Annamalai யின் பங்கு மிக முக்கிய பங்கு வகிக்கும் என்பது உண்மையும் கூட. தமிழகத்தின் என்டிஏவின் பிரச்சாரம் Annamalai யின் முகமாக இருக்கும் என்பது பாஜகவில் இருந்து சொல்லப்படக்கூடிய தகவலாகவும் இருக்கிறது. அந்த கூட்டத்தில் கூட திரு Vijay அவர்களும் இணைந்து கொள்வார் என்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்திகள் கூட வெளிவருகிறது. அது எந்த அளவிற்கு உண்மை என்பது இருபத்தி மூன்றாம் தேதி வரை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். திரு அண்ணாமலை அவர்கள் அவரது தேர்தல் களத்திற்கு அவரது சேனையை படை படை வீரர்களை தயார்படுத்த தொடங்கிவிட்டார்.
அவர்களுக்கு உற்சாகமூட்டும் தேர்தல் களத்திற்கு தயார்படுத்தும் வேலையை தொடங்கிவிட்டார். இதை அறிந்துதான் அதிமுகவும் திமுகவும் அதிர்ச்சியில் ஆழ்ந்திருக்கிறது. இவ்வளவு காலம் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று தயங்கிக் கொண்டிருந்த Annamalai யை வேடிக்கை பார்த்த இரு பெரும் கட்சிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியமாக Annamalai யின் இந்த செயல்பாடு அமைந்திருக்கிறது. டெல்லியின் மேலிடமும் திரு அண்ணாமலை அவர்களுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்து தேர்தல் களத்தில் போட்டியிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறது. அது குறித்து தான் அவரது செயல்பாடு அமைந்திருக்கிறது. அவரது தேர்தல் களம் கோவையா கரூரா என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வியாகவும் இருக்கிறது. நிச்சயமாக அதுவும் வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். Annamalai யின் சேனை தேர்தல் களத்திற்கு தயாராகிவிட்டது. தமிழக இளைஞர்கள் தேர்தலை எதிர்கொள்ள தயாராகிவிட்டார்கள். நிச்சயமாக வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் மோடி அவர்களின் வருகையின் போது என்டிஏ எந்த அளவிற்கு பலம் வாய்ந்த கட்சியாக இருக்கும் என்பது நாம் தெரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்ல, என்டிஏவின் தேர்தல் பிரச்சாரத்தை திரு மோடி அவர்கள் தான் தொடங்கி வைக்கிறார் சென்னையில் என்று பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அதில் பாமக ஏற்கனவே என்டிஏவில் உறுதியாகிவிட்டது. மேலும் தேமுதிக, Vijay, ஓபிஎஸ், டிடிவி, டாக்டர் கிருஷ்ணசாமி உட்பட பல கட்சிகளுடன் ரகசிய பேச்சுவார்த்தையில் பாஜக மேலிடமும் அதிமுக தலைமையும் ஈடுபட்டு வருகிறது. நிச்சயமாக அதற்கு விரைவில் ஒரு தீர்வு ஏற்பட்டு வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஒரு முடிவு எட்டப்படும் என்றுதான் நம்பப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் என்டிஏவில் தொகுதி பங்கீடு மிக வேகமாக நடைபெற்று வருவதாகவும் தகவல் வருகிறது. திமுகவிற்கு இந்த முறை மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக மாற வேண்டும் என்று என்டிஏ மிகப்பெரிய பலத்துடன் களமிறங்க தயாராகிவிட்டது. காங்கிரஸ் கட்சியும் Vijay அவர்களை வைத்து திமுகவுடன் பேரம் பேசுவதில் முழு நேர செய்து கொண்டிருக்கிறது. திரு Vijay அவர்கள்தான் புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியின் யுத்திகளை நம்பாமல் அறிந்து கொண்டு எது நடைமுறைக்கு சாத்தியமோ அதை செயல்படுத்துவதற்கு Vijay ஒப்புக்கொள்வாரா என்றுதான் தெரியவில்லை. அவருடன் பாஜக தரப்பிலிருந்து பேச்சுவார்த்தை நடைபெறுவதாகவும் தகவல்கள் வருகிறது. தேர்தல் களத்தில் மிக வலுவான ஒரு என்டிஏ இருக்க வேண்டும், அப்போதுதான் திமுகவை எதிர்கொள்ள முடியும் என்று பாஜக மேலிடம் நம்புகிறது. அதற்கு Vijay யை என்டிஏ கூட்டணிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறது. அதைத் தொடர்ந்துதான் அவரிடம் பேச்சுவார்த்தை நட நடத்தப்படுகிறது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு திரு Vijay அவர்கள் கடந்த முப்பது நாட்களாக எந்த விதமான கட்சி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாமல் tvk இருந்து வருகிறது. கரூர் சம்பவம் என்பது இப்போது மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்படுகிறது. திரு Vijay அவர்கள் சிபிஐயிடம் சிக்கிக் கொண்டார், மாட்டிக்கொண்டார், அவரை பாஜக துன்புறுத்துகிறது, வற்புறுத்துகிறது என்று பல்வேறு விதமான சர்ச்சைகள் எழும்புகிறது. இப்போது பேசக்கூடியவர்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு சிபிஐ விசாரணை தான் வேண்டும் என்று கேட்டது யார்? உச்சநீதிமன்றம் சென்றது யார்? Vijay தரப்பில்தான். ஆனால் இப்போது விசாரணைக்கு அழைப்பதற்கு சிபிஐ கட்டாயப்படுத்துகிறது, வற்புறுத்துகிறது, துன்புறுத்துகிறது என்று பல விதமாக பேசக்கூடிய நிகழ்வுகள் நடக்கிறது. கடந்த பொங்கலுக்கு முன்பு Vijay அவர்கள் சிபிஐயிடம் ஆஜராகிவிட்டு அடுத்த நாள் ஆஜராக வேண்டியதை கூட பொங்கல் விடுமுறை முடிந்த பிறகு வருகிறேன் என்று சொல்லி வந்தார். அதற்கும் சிபிஐ அனுமதி அளித்தது. இப்போது திரு Vijay அவர்களை குற்றத்திற்கான காரணம் என்ன, யாரால் தவறு என்று விசாரணை தான் நடைபெற்று வருகிறதே தவிர Vijay குற்றவாளியாக சிபிஐ விசாரிக்கவில்லை என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டும். Vijay மட்டும் விசாரிக்கவில்லை, தமிழகத்தின் துறையின் உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய டேவிட்சன் அவர்களையும் சிபிஐ விசாரித்து வருகிறது. இதையெல்லாம் அறியாமல் பாஜகவின் மீது மிகப்பெரிய ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக திரு Vijay அவர்கள் யதார்த்தமான உண்மையை அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு விரைவில் ஒரு முடிவெடுப்பார் என்றுதான் நம்பப்படுகிறது. திரு என்டிஏவின் கூட்டத்தில் டிடிவி அவர்களை மேடை ஏறுவதற்கு எடப்பாடி அவர்கள் சம்மதிப்பாரா என்று தெரியவில்லை. நிச்சயமாக அவர் மேடை ஏறுவது உறுதி என்றுதான் பாஜக தரப்பிலிருந்து பேசப்படுகிறது. டிடிவி அமித்ஷா அவர்கள் ரகசியமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். அதில் பல்வேறு உடன்பாடுகள் எட்டப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கு தமிழகம் என்டிஏ தயாராகிவிட்டது. என்டிஏவின் வெற்றிக்கு உழைப்பதற்கு Annamalai யும் தயாராகிவிட்டார் என்றுதான் என்பதுதான் உண்மையும் கூட. நன்றி, வணக்கம்.